தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். எங்கள் எல்லோரையும் உம்மோடு அரவணைத்து காத்து வழிநடத்துகிற தெய்வமே, இந்த பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலே உம் பாதம் வருகிறோம். நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதித்து போற்றி வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமை நிறைந்த பிரசன்னத்தை இந்த இடத்துல நாங்கள் கேட்டு நிற்கிறோம். ஆண்டவரே, நம்மோடு கூடவே இருந்து உம்மை ஆசீர்வதிக்க மன்றாடுகிறோம். இந்த பாஸ்கா காலம் என்பது உயிர்த்த உம்முடைய மகனோடு ஒன்றிக்கின்ற ஒரு அற்புதமான காலமாக அமைகிறது. ஆண்டவரே, இந்த காலத்தை நாங்கள் நல்ல முறையிலே பேணவும், உம்முடைய வழிநடத்தலை நாங்கள் தேடவும், சிறப்பாக நீர் எம்மோடு என்றும் கூடவே இருக்கிறீர் என்கிற அந்த உணர்வுக்குள்ளே நாங்கள் நம்மை வளப்படுத்தி வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். பல்வேறு வாழ்வின் சுமைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் உம் பாதம் இந்த வேளையிலே கொண்டு வருகிறோம். எனக்கு யாருமே இல்லை என்கிற வெறுப்போடு வாழுகிறவர்களை கொண்டு வருகிறோம். தற்கொலை உணர்வுகளோடு இருக்கக்கூடியவர்கள், இந்த உலகில் என்னால் வாழ முடியாது, என்னோடு இருந்தவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை அன்பு செய்யவில்லை, போதுமான அன்பை நான் அனுபவிக்கவில்லை என்று தற்கொலை செய்து கொள்ள முயல்கிற ஒவ்வொருவரையும் உம் பாதம் கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, உமது குடும்பங்களிலே இறந்து போன, மரித்து போன அத்தனை உள்ளங்களையும் உம் பாதம் கொண்டு வருகிறோம். இந்த தற்கொலை செய்து கொண்ட அத்தனை பேருக்கும் நித்திய வாழ்வை நீர்தாமே கொடுத்தருளும் மன்றாடுகிறோம். விண்ணக தந்தையே, அவர்களோடு கூடவே இருந்து அவருடைய ஆன்மாக்களுடைய ஏற்றருளும். அவர்களுடைய தற்கொலையினால் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கருணையினால் ஏற்று காத்து வழிநடத்தி அவர்கள் ஒவ்வொருவரும் வாழ்விலே பிடிப்போடு வாழ, நம்பிக்கையோடு வாழ நீரே வரம் கொடுத்தருளும். இந்த காலங்களிலே பல்வேறு தோல்விகளால், பல்வேறு மன அழுத்தங்களால், பல்வேறு வேதனைகளால், பல்வேறு சோகங்களால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீர் அவர்களோடு கூடவே இருக்கிறீர் என்கிற உணர்வை நீரே கொடுக்கவும், அந்த உணர்வை நாங்கள் ஒவ்வொருவரும் அவ்வாறு வாழுகிறவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் எமக்கும் அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென்.